தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 1950களிலும் 60களிலும் சென்னையின் சுற்றுப்புறங்களில் சபைகள் அவ்வளவாக இல்லாத காலத்தில், அதுவும் பெந்தெகோஸ்தே சபைகள் அறியப்படாத காலத்தில், அநேகம் இளைஞர்கள் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கும் பணியை செய்து வந்தார்கள். போக்குவரத்து வசதி அவ்வளவாக இல்லாத அந்த காலத்தில் பல இடங்களுக்கு நடந்தே சென்று, அதுவும் முட்புதர் காடுகளுக்கு ஊடாக, வனாந்தரம் போன்ற காடுகளுக்கு ஊடாக நடந்து சென்று, காட்டு மிருகங்களுடைய அச்சுறுத்தல் இருந்தும் கூட அதற்கு அஞ்சாமல் சென்று நற்செய்தியை அறிவித்தார்கள். அவர்கள் அநேகம் பாடல்களை பாடி அதன் மூலமாக ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தார்கள். அந்த பாடல்களில் சில சங்கீதங்களை அடிப்படையாக கொண்டவைகள், பல பாடல்கள் கிறிஸ்து பிறப்பை பற்றிய பாடல்களாகும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்து பிறந்தார். வான மகிமை தான் துறந்தாயே, வந்து மகவாய் நீ பிறந்தாயே, ஈன உலகை ஏ நினைத்தாயே, இன்ப பொருளே கண்ணுறங்காயோ. வானதூதர் பாடிடும் குரலும் வந்து மேய்ப்பர் வணங்கிடும் செயலும், வானதூதர் பாடிடும் குரலும் வந்து மேய்ப்பர் வணங்கிடும் செயலும், ஞானக்கடலே நலம் தரும் பொருளே காண களித்தேன் கண்ணுறங்காயோ. ஞானக்கடலே நலம் தரும் பொருளே காண களித்தேன் கண்ணுறங்காயோ. வான மகிமை தான் துறந்தாயே, வந்து மகவாய் நீ பிறந்தாயே, ஈன உலகையே நினைத்தாயே, இன்ப பொருளே கண்ணுறங்காயோ. என்னை நினைத்தாய் எனக்கு உயிர் கொடுத்தாய், விண்ணை மறந்தாய் வெறுமையுமானாய். என்னை நினைத்தாய் எனக்கு உயிர் கொடுத்தாய், விண்ணை மறந்தாய் வெறுமையுமானாய். அன்னை உன்னை போல் அணைப்பவர் யாரோ, அமைதி கடலே கண்ணுறங்காயோ. அன்னை உன்னை போல் அணைப்பவர் யாரோ, அமைதி கடலே கண்ணுறங்காயோ. வான மகிமை தான் துறந்தாயே, வந்து மகவா நீ பிறந்தாயே, ஈன உலகையே நினைத்தாயே, இன்ப பொருளே கண்ணுறங்காயோ.